அறந்தாங்கியில் உள்ள மழைநீர் வாய்க்கால்களை ஆழப்படுத்தி தூர்வாரிட கோரிக்கை எழுந்துள்ளது. அறந்தாங்கி நகரம் 27 வார்டுகளை கொண்டு நகராட்சி நிர்வாகத்தின் கீழ் உள்ள நகரமாகும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் அறந்தாங்கி நகரமும் ஒன்றாகும். அறந்தாங்கி நகரில் உள்ள வீரமாகாளியம்மன் கோவில் தெப்பக்குளம் நிறைந்தால் அதன் உபரி நீரானது எம்எல்ஏ அலுவலகம் எதிரே உள்ள கால்வாய் மூலம் அருகன் குளத்தை அடைந்து அங்கிருந்து ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஓரம் அமைந்துள்ள கால்வாய் மூலம் வண்ணான் குளத்தை கடந்து அங்கிருந்து கட்டுமாவடி சாலையில் அமைந்துள்ள கால்வாய் மூலம் சென்று டேவிதார் சாலையில் உள்ள கால்வாயை கடந்து அங்கிருந்து நேராக வைரிவயல் கம்மாயில் சீராக சென்றடையும் வகையில் வாய்க்கால் இருந்தது. ஆனால் தற்போது இந்த வாய்க்கால் தண்ணீர் செல்ல முடியாமல் வாய்க்கால்கள் முழுவதும் புதர்ச்செடிகள் மற்றும் வெங்காய தாமரை செடிகள் படர்ந்தும் குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் நிறைந்திருப்பதாலும் வாய்க்கால் செல்லும் இடங்களில் பல பகுதிகளில் பலர் ஆக்கிரமிப்புகள் செய்து வைத்திருப்பதாலும் மழைநீர் தங்கு தடையின்றி செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அறந்தாங்கி நகர பகுதியைச் சேர்ந்த மூக்குடி, வட்டாக்குளம் மற்றும் பெருஞ்சான்குளம் போன்றவை மழைக்காலங்களில் நிரம்பினால் அந்த குளங்களில் உபரி நீரானது வெளியேறி விவசாய நிலங்களில் பாய்ந்து பயிர்கள் நீரில் மூழ்கி அழிந்தன. அக்குளங்களின் உபரி நீரும் அறந்தாங்கி வீரமாகாளியம்மன் கோவில் குளத்தில்தான் கலந்து குளம் விரைவில் நிரம்பி வாய்க்கால் வழியாக செல்லும் நிலை உருவாகியுள்ளது. எனவே இனிவரும் காலங்கள் மழைக்காலத்தை நாம் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே மழைக்காலம் தொடங்குவதற்குள் நமது அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட மழைநீர் வாய்க்காலை பார்வையிட்டு மழைநீர் தங்கு தடையின்றி ஒரே சீராக செல்வதற்கு வாய்க்காலை ஆழப்படுத்தி தூர்வாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆகும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய நகராட்சியில் புதுக்கோட்டைக்கு அடுத்தபடியாக நம்ம அறந்தாங்கி செயல்பட்டு கொண்டிருக்கு. நம்ம அறந்தாங்கி நகராட்சியில் 27 வார்டு இருக்கு. மழைக்காலங்களில் அந்த மழை நீரானது நம்ம அறந்தாங்கி வீரமா காளியம்மன் குளத்தில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆன அந்த உபரியான மழை நீரானது அருவன்குள வாய்க்கால் வழியாக சென்று அங்கிருந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சாலை, கட்டுமாவடி சாலை, அங்கிருந்து டேவிதார் ரோடு சாலை, அங்கிருந்து வயிறு வயல் நோக்கி இந்த மழை நீரானது செல்லுகின்ற வகையில் கட்டமைப்புகளை உருவாக்கி வைத்திருந்தார்கள். இந்த மழைநீர் வாய்க்கால்களுடைய இப்போதைய நிலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அபாயகமான முறையில் இருக்கு. தண்ணி செல்ல முடியாத அளவுக்கு அந்த வாய்க்கால்கள் எல்லாம் புதர்கள் மண்டியும் குப்பை கூளங்களால் கொட்டியும் சீராக மழை நீரானது செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. தற்போது மழைக்காலங்கள் வர தொடங்கியுள்ளது. இதனால் போர்க்கால அடிப்படையில் நமது மாவட்ட நிர்வாகமும் நகராட்சி நிர்வாக அதிகாரிகளும் இதனை பார்வையிட்டு உடனடியாக ஆய்வு செய்து இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் மூலம் மழை நீரானது தங்கு தடையின்றி செல்வதற்கு ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என அறந்தாங்கி நகர பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தங்களுடைய கோரிக்கையாக கூறியுள்ளனர். வணக்கம், உங்கள் செய்தியாளர் ஆனந்த்.